தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதும் தாக்கப்படுவதும் அவருடைய படகுகளை கொண்டு போய் அங்கே சிறை வைப்பதுமான காரியங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இது குறித்து நாடாளுமன்றத்தில் பல முறை பேசிவிட்டோம். அங்கிருக்கிற மத்திய அரசு முயற்சி எடுப்பதாக சொல்கிறார்களே தவிர இன்னமும் இலங்கை ஒரு நட்பு நாடாகத்தான் சொல்லி வருகிறார்கள். நீங்கள் கேரளாவிலே 2 மீனவர்களை இத்தாலி நாட்டை சார்ந்தவர்கள் கொன்றபோது அந்த நாட்டோடு உறவை துண்டித்துக் கொள்ள தயாராக இருந்த இந்திய அரசு இப்படி பல்லாயிரக்கணக்கான தமிழக மீனவர்களை வதைத்து பல பேரை கொலை செய்த கொள்ளுகின்ற அந்த நாட்டோடு இன்னும் நட்பு நாடு என்று சொல்வது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற அரசு பொறுப்புணர்ச்சியோடு அவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சிகளை முழுமையாக எடுப்பதில்லை. எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் தன்னால் இயன்றதை சொல்கிறார். நாங்களும் நாடாளுமன்றத்தில் பேசி வருகிறோம். இப்பொழுது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. அப்பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனை குறித்து எழுப்புவோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அவ்வப்பொழுது படகுகளை விடுவிப்பது, கைது செய்தவர்களை விடுவிப்பது என்பது ஒரு ஏமாற்றமான ஒரு காரியமாக மட்டும்தான் இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டே 1 கோடி ரூபா.
மிகவும் அபாயகரமான இப்படிப்பட்ட பேச்சுக்களும் செயல்களும் இலங்கை அரசால், இலங்கை அரசியல்வாதிகளால் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றது. ஆனால் அதற்கான எதிர் விளைவுகள் நம்முடைய நாட்டிலிருந்து வருவதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சட்ட முன்வடிவு இப்பொழுது இலங்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் இதை மிகவும் சீரியஸான ஒரு முக்கியமான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு நாடாளுமன்றத்தில் இதை எவ்வளவு வன்மையாக கண்டிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாங்கள் கண்டிப்போம்.
சார், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நம்ம தமிழக படகுகள் வந்து இலங்கையில் பிடிக்கப்பட்டிருக்கு.
அதாவது படகுகள் பிடிப்பட்டிருப்பதோடு மட்டுமில்லை, பாதுகாப்பற்ற நிலையில் அவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. வெயிலில் மழையிலில் கடந்து அநேகமாக அந்த படகுகளை என்றைக்காவது தருகிற போது ஒன்றுக்கும் உதவாததாக மாறிவிடும். அதை வேறு துறைமுகத்துக்கு மாற்ற வேண்டும் என்றுதான் வேண்டுகோள் வைக்கிறார்கள். அதையும் கூட செய்வதில்லை. ஆக மத்திய அரசு மெத்தனமாக இருக்கிறது. மத்திய அரசை வலியுறுத்த வேண்டிய தமிழகஅரசு அவரிடம் மண்டியிட்டு எதையும் போராட முடியாத நிலைமையில் இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு ஒரு மோசமான காலம் இருந்ததில்லை. இருந்த போதிலும் நாடாளுமன்றத்தில் நாங்கள் இயன்ற அளவிற்கு போராடி தொடர்புடைய அமைச்சரோடும் பிரதமரோடும் தொடர்பு கொண்டு இந்த படகுகளை விடுவிப்பதற்கும் இது மாதிரி காரியங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் இருப்பதற்கும் முயற்சி எடுப்போம்.